ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
காலக்கெடு விதித்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜனாதிபதியின் 14 கேள்விகள். தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் கவர்னர் ரவி காலம் தாழ்த்துவதாக கூறி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் மசோதாவை கவர்னர்கள் அனுப்பி வைத்தால் அதன் மீது ஜனாதிபதி 3 மாதங்களில் முடிவெடுக்க வேண்டும் என கால நிர்ணயம் செய்தது. மசோதா விஷயத்தில் முடிவெடுக்க ஜனாதிபதிக்கு உச்சநீதிமன்றம் இதுபோல் காலக்கெடு நிர்ணயித்தது இதுவே முதல் முறை. இந்த விவகாரம் தொடர்பாக இன்று உச்சநீதிமன்றத்திடம் ஆலோசனை கருத்தை பெறும் வகையில் 14 கேள்விகளை ஜனாதிபதி திரௌபதி முர்மு எழுப்பினார். ஒரு சட்ட மசோதா கவர்னரிடம் சமர்ப்பிக்கப்படும் போது அரசியல் சட்டத்தின் 200வது பிரிவின்படி அவருக்குள்ள சட்ட ரீதியான வாய்ப்புகள் என்ன? அவ்வாறு மசோதா கவர்னரிடம் சமர்ப்பிக்கப்படும் போது அமைச்சரவையின் உதவி மற்றும் ஆலோசனைக்கு கவர்னர் கட்டுப்பட்டவரா? அரசியல் சட்டத்தின் 200வது பிரிவின்படி கவர்னருக்குள்ள சட்ட ரீதியான தனி உரிமை என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? அரசியல் சட்டத்தின் 361வது பிரிவு அரசியல் சட்டத்தின் 200வது பிரிவின்படி கவர்னரின் செயல்பாடுகளை ஆய்வு செய்வதற்கு தடையாக உள்ளதா? அரசியல் சட்டத்தில் கவர்னரின் செயல்பாடுகளுக்கு காலக்கெடு எதுவும் நிர்ணயிக்கப்படாத நிலையில் நீதிமன்ற உத்தரவின் மூலம் காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமா? அரசியல் சட்டத்தின் 201வது பிரிவின்படி ஜனாதிபதியின் தனி உரிமை ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? அரசியல் சட்டத்தில் ஜனாதிபதியின் செயல்பாடுகளுக்கு காலக்கெடு எதுவும் நிர்ணயிக்கப்படாத நிலையில் நீதிமன்ற உத்தரவின் மூலம் காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமா? ஒரு கவர்னர் தனக்கு வந்த மசோதாவை ஜனாதிபதிக்கு ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கும் போது ஜனாதிபதியின் அதிகாரம் தொடர்பான அரசியல் சட்ட விதிமுறைகள் குறித்து ஜனாதிபதி 143வது சட்டப்பிரிவின்படி உச்சநீதிமன்றத்திடம் ஆலோசனை கேட்க வேண்டுமா? அரசியல் சட்டத்தின் 200வது பிரிவின்படி கவர்னரும் 201வது பிரிவின்படி ஜனாதிபதியும் எடுக்கும் முடிவுகள் சட்டமாவதற்கு முன் ஏற்றுக்கொள்ளக்கூடியவையா? அந்த சட்டம் அமல் செய்வதற்கு முன்னதாகவே நீதிமன்றங்கள் அவற்றின் பொருள் தொடர்பான விசாரணைகளை நடத்தலாமா? கவர்னர் அல்லது ஜனாதிபதியின் உத்தரவுகளை அரசியல் சட்டத்தின் 142வது பிரிவின்படி வேறு வகையில் பிறப்பிக்க முடியுமா? மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்தை அரசியல் சட்டத்தின் 200வது பிரிவின்படி கவர்னர் ஒப்புதல் தராமலேயே அமலுக்கு கொண்டு வர முடியுமா? உச்சநீதிமன்றத்தின் ஒரு பெஞ்ச் தனக்கு முன் வந்துள்ள ஒரு வழக்கில் அரசியல் சட்டத்தின் 145வது பிரிவின்படி அரசியல் சட்டம் தொடர்பான பலவிதமான கேள்விகள் எழும்போது குறைந்தபட்சம் 5 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்பது கட்டாயமா? அரசியல் சட்டத்தின் 142வது பிரிவின்படி உச்சநீதிமன்றத்தின் அதிகாரங்கள் நடைமுறை சட்டத்துக்கு மட்டும் உட்பட்டவையா அல்லது அமலில் இருக்கும் அரசியல் சட்ட நடைமுறைகளுக்கு முரண்பட்ட குறைபாடான உத்தரவுகளை பிறப்பிக்க வழி செய்கிறதா?
மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையிலான விவகாரத்தில் அரசியல் சட்டத்தின் 131வது பிரிவின்படி சிறப்பு வழக்கு தொடுப்பதை தவிர உச்சநீதிமன்றத்துக்குள்ள அதிகார வரம்பை ஏதாவது வகையில் அரசியல் சட்டம் தடுக்கிறதா? இவ்வாறு 14 கேள்விகளை ஜனாதிபதி திரௌபதி முர்மு எழுப்பியுள்ளார்.
பயங்கரவாதத்துக்கு எதிராக எந்த எல்லைக்கும் செல்வோம், உலகுக்கு உரக்க சொன்ன இந்தியா. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் முதல் முறையாக ஜம்மு காஷ்மீர் சென்றார். ஸ்ரீநகரில் ராணுவ வீரர்களுடன் கலந்துரையாடிய அவர் ஜம்மு காஷ்மீரில் வீசப்பட்ட பாகிஸ்தான் குண்டுகளை ஆய்வு செய்தார். பின்னர் ராணுவ வீரர்கள் மத்தியில் பேசிய ராஜ்நாத் சிங், பயங்கரவாதத்தையும் பயங்கரவாதிகளையும் எதிர்த்து போராடிய துணிச்சல் மிக்க வீரர்களின் உச்சபட்ச தியாகத்திற்கு முதலில் தலைவணங்குகிறேன் என்றார். போராட்டத்தில் வீரமரணமடைந்த வீரர்களுக்கும் பெஹல்காமில் கொல்லப்பட்ட அப்பாவி மக்களுக்கும் மரியாதை செலுத்துகிறேன். காயமடைந்த வீரர்களின் துணிச்சலை வணங்குகிறேன். அவர்கள் விரைவில் குணமடைய கடவுளிடம் பிரார்த்திக்கிறேன். அசாதாரணமான சூழ்நிலைக்கு மத்தியில் உங்களுடன் இருப்பதில் நான் பெருமைப்படுகிறேன். பிரதமர் மோடியின் தலைமை வழிகாட்டுதலின் கீழ் ஆபரேஷன் சிந்தூரின் போது நீங்கள் அனைவரும் செய்த பணிக்காக முழு தேசமும் பெருமை கொள்கிறது. பாதுகாப்பு அமைச்சராக இருப்பதற்கு முன்பு நான் ஒரு இந்திய குடிமகன். பாதுகாப்பு அமைச்சராக இருந்தாலும் ஒரு இந்திய குடிமகனாக உங்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறேன். ஒட்டுமொத்த நாடும் நமது ஆயுதப்படைகளை பற்றி பெருமைப்படுவதோடு நாட்டு மக்களின் வாழ்த்துகள், பிரார்த்தனைகள், நன்றியை உங்களிடம் சொல்லும் போஸ்ட்மேனாக இங்கே வந்திருக்கிறேன். பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் மற்றும் பயங்கரவாதிகள் மீது ஜம்மு காஷ்மீர் மக்கள் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்திய விதம் அவர்களுக்கும் சல்யூட் செய்கிறேன். எதிரிகளை அழித்த அந்த சக்தியை உணரவே நான் இங்கே இருக்கிறேன். எல்லையில் உள்ள பயங்கரவாத முகாம்கள், பதுங்கு குழிகளை நீங்கள் அழித்த விதத்தை எதிரிகளால் ஒருபோதும் மறக்க முடியாது. இவ்வளவு பொறுப்பற்ற முரட்டுத்தனமான நாட்டின் கைகளில் அணு ஆயுதங்கள் பாதுகாப்பாக இருக்கிறதா என்று ஒட்டுமொத்த உலகையும் கேட்கிறேன். பாகிஸ்தானின் அணு ஆயுதங்கள் சர்வதேச அணுசக்தி அமைப்பின் மேற்பார்வையின் கீழ் எடுக்கப்பட வேண்டும் என நான் நம்புகிறேன். இதுவரை நடந்ததில் பயங்கரவாதத்திற்கு எதிரான மிகப்பெரிய நடவடிக்கையாக ஆபரேஷன் சிந்தூர் இருந்தது என்று நான் நினைக்கிறேன். 35-40 ஆண்டுகளாக இந்தியா எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை எதிர்கொண்டுள்ளது. பயங்கரவாதத்திற்கு எதிராக நாம் எந்த அளவிற்கும் செல்ல முடியும் என்பதை இந்தியா முழு உலகிற்கும் தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் ராஜ்நாத் சிங் பேசினார்.
मेरे साथियों, ऑपरेशन सिंदूर आतंकवाद के खिलाफ भारत द्वारा चलाई गई अब तक के इतिहास की, मैं मानता हूं, यह सबसे बड़ी कार्रवाई है। 35-40 वर्षों से भारत सरहद पार से चलाए जा रही आतंकवाद का सामना कर रहा है। आज भारत ने पूरी दुनिया को यह साफ कर दिया है, यह स्पष्ट कर दिया है कि आतंकवाद के खिलाफ हम किसी भी हद तक जा सकते हैं।
அடிப்பதற்கு முன்பே சொன்னோம், ஆனா பாகிஸ்தான் கேட்கலையே. இனி காலி செய்யறது பத்தி மட்டுமே பேச்சு. மத்திய அமெரிக்காவில் உள்ள ஹோண்டுராஸ் நாட்டின் தூதரகம் டெல்லியில் திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். பின் அவர் பேட்டியளித்தார். பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலின் போது இந்தியா பக்கம் நின்ற நாடுகளில் ஹண்டுராஸும் ஒன்று. குற்றவாளிகள் தப்பிவிடக் கூடாது என்பதுதான் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தீர்மானம். அதற்கேற்பதான் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இருந்தது. இதற்கு நிறைய சர்வதேச நாடுகளின் ஆதரவு இருந்தது. பாகிஸ்தானுடனான பேச்சுவார்த்தை என்பது கண்டிப்பாக இருதரப்பு ரீதியாக மட்டுமே இருக்கும். பல ஆண்டுகளாக உள்ள வழக்கில் எந்த மாற்றமும் இல்லை. பாகிஸ்தானுடனான பேச்சுவார்த்தை என்பது பயங்கரவாதத்தை பற்றியதாக மட்டுமே இருக்கும் என பிரதமர் மோடி தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஒப்படைக்க வேண்டிய பயங்கரவாதிகளின் பட்டியல் பாகிஸ்தானிடம் மட்டுமே இருக்கிறது. அத்துடன் அவர்கள் பயங்கரவாதிகளின் உள்கட்டமைப்புகளை மூட வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். பயங்கரவாதத்திற்கு எதிராக என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி அவர்களுடன் விவாதிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளின் கட்டமைப்புகளை அழிக்க வேண்டும் என்று நிர்ணயித்த இலக்குகளை நாங்கள் அடைந்துவிட்டோம். ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கிய போதே பாகிஸ்தானுக்கு ஒரு செய்தி அனுப்பினோம். பயங்கரவாதிகளின் முகாம்களை மட்டுமே தாக்குகிறோம், ராணுவத்தை அல்ல. ராணுவம் இதில் தலையிடாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி இருந்தோம். ஆனால் அந்த ஆலோசனையை அவர்கள் கேட்கவில்லை. கடந்த 10ஆம் தேதி அவர்கள் மோசமாக தாக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட சேதம், அவர்களால் நமக்கான லேசான சேதம் பற்றி சேட்டலைட் படங்கள் காட்டின. இதிலிருந்தே யார் சண்டையை நிறுத்த விரும்பினார்கள் என்பது தெளிவாக தெரியும். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு எதிராக நம்பகமான மற்றும் மாற்ற முடியாத வகையிலான நடவடிக்கையை பாகிஸ்தான் எடுக்க வேண்டும். அதுவரை சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டுதான் இருக்கும். காஷ்மீர் பற்றி விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் உண்டு என்றால் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை அவர்கள் எப்போது காலி செய்வார்கள் என்பது பற்றிதான் இருக்கும். அது தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார்.
பாகிஸ்தானில் அணு கதிர்வீச்சு கசிவா? உண்மையை உடைத்த IAEA அமைப்பு. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி தரும் வகையில் கடந்த 6ஆம் தேதி நள்ளிரவு பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் செயல்பட்டு வந்த 9 பயங்கரவாத முகாம்களை இந்திய படைகள் தாக்கி அழித்தன. பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக 7ஆம் தேதியே களத்தில் இறங்கிய பாகிஸ்தான் ராணுவம் நம் நாட்டை நோக்கி ட்ரோன்கள், ஏவுகணைகளை வீசியது. பாகிஸ்தானின் பெரும்பாலான தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டாலும் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாபில் உள்ள வழிபாட்டு தலங்கள், பள்ளிகள், வீடுகளில் பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இதையடுத்து பாகிஸ்தான் விமானப்படை தளங்கள், ராணுவ நிலைகளை குறிவைத்து இந்திய படைகள் தாக்குதல் நடத்தின. இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் விமானப்படைக்கு சொந்தமான விமான ஓடுதளங்கள், வான் பாதுகாப்பு கவசம், ராணுவ நிலைகள் தகர்க்கப்பட்டன. இந்தியாவின் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாத பாகிஸ்தான் ராணுவ இயக்குநர் இந்திய ராணுவ இயக்குநர் ஜெனரலை தொடர்பு கொண்டு சண்டை நிறுத்தம் செய்ய கேட்டுக் கொண்டார்.
அதன்பின் 10ஆம் தேதி இரு தரப்பிலும் சண்டை நிறுத்தம் செய்வதாக முடிவானது. இந்த நிலையில் பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை சேகரித்து வைத்துள்ள கிரானா ஹில்ஸ் பகுதியில் இந்திய படைகள் தாக்குதல் நடத்தியதாகவும் அதன் காரணமாக அப்பகுதியில் கதிர்வீச்சு கசிவு ஏற்பட்டுள்ளதாகவும் சமூக வலைதளங்களில் பலரும் பதிவிட்டனர். இந்த பதிவு வேகமாக பரவியது. செய்தியாளர் சந்திப்பின் போது இது குறித்த கேள்விக்கு பதிலளித்த இந்திய விமானப்படை அதிகாரி AK Bharathi, Kirana மலைத்தொடரில் என்ன இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் அங்கு தாக்குதல் நடத்தவில்லை என்றார். இதற்கிடையே AK பாரதியின் பதிலை வைத்தும் அப்போது அவர் சற்று புன்னகைத்தபடி பேசியதை வைத்தும் பலரும் ட்ரோல் செய்ய துவங்கினர். பாகிஸ்தானில் அணு கதிர்வீச்சு கசிய துவங்கியுள்ளது. கிரானா மலையில் இந்தியா தாக்குதல் நடத்திவிட்டது என பலரும் தங்கள் இஷ்டம் போல் பதிவு போட ஆரம்பித்தனர். பாகிஸ்தானின் அணு ஆயுத கிடங்கை இந்தியா தாக்கிவிட்டது, பாரத் மாதா கி ஜெய், அணு ஆயுதத்தை அழித்து பாகிஸ்தானை புரட்டி போட்ட இந்தியா என்பது போன்ற அப்பட்டமான பதிவுகளை பகிர்ந்தனர். இதனால் பாகிஸ்தானில் கதிர்வீச்சு அபாயம் ஏற்பட்டுள்ளது என பகிரப்பட்ட தகவல்களால் பரபரப்பு தொற்றியது. நெட்டிசன்கள் பற்ற வைத்த தீ உலகெங்கும் பரவியது. கதிர்வீச்சு அபாயம் குறித்து ஆராய அமெரிக்க நிபுணர் குழு பாகிஸ்தானுக்கு விரைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகின. எனினும் இந்திய அரசும் முப்படைகளும் இந்த தகவல்களை அறவே மறுத்தன. நாங்கள் தாக்குதல் நடத்திய இடங்களின் பட்டியலை ஏற்கனவே அறிவித்துவிட்டோம். நாங்கள் வெளியிட்ட பட்டியலில் கிரானா மலைத்தொடர் இடம்பெறவில்லை என இந்தியா திட்டவட்டமாக மறுத்தது. இந்நிலையில் IAEA எனப்படும் சர்வதேச அணுசக்தி முகமை அமைப்பானது பாகிஸ்தானில் கதிர்வீச்சு கசிவு ஏதும் ஏற்படவில்லை, அதற்கான முகாந்திரமும் இல்லை என திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. பாகிஸ்தானின் எந்த பகுதியிலும் அணுக்கதிர் கசிவு கண்டறியப்படவில்லை எனவும் அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இதையடுத்து இந்தியா பாகிஸ்தான் சண்டைக்கு பின் பாகிஸ்தானில் கதிர்வீச்சு கசிவு ஏற்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட தகவல்கள் அனைத்தும் வதந்தியே என்பது உறுதியாகியுள்ளது. வதந்திகளை நம்பி பல செய்தி நிறுவனங்களும் இதை செய்தியாக்கின. IAEA விளக்கத்தால் இந்தியா பாகிஸ்தானின் அணு ஆயுத கிடங்கை தாக்கவில்லை என்பது தெளிவாகியுள்ளது.
7 லட்சம் மலர்களால் உருவான மலர் அலங்கார சிற்பங்கள் பிரமிக்க வைக்கும் ஊட்டி மலர் கண்காட்சி. மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரியில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மே மாதங்களில் கோடை சீசன் களை கட்டும். சீசன் சமயத்தில் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளில் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் தோட்டக்கலை மற்றும் சுற்றுலாத்துறை சார்பில் கோடை விழா நடப்பது வழக்கம். இந்த ஆண்டு கோடை விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் 127வது மலர் கண்காட்சி இன்று தொடங்கியது. முதல்வர் ஸ்டாலின் கண்காட்சியை திறந்து வைத்து மலர் அலங்கார சிற்பங்கள் முன் நின்று போட்டோ எடுத்துக் கொண்டார். குறிப்பாக ராஜராஜ சோழன் சிம்மாசனத்தில் மனைவி துர்கா மற்றும் அமைச்சர்களுடன் அமர்ந்து போட்டோ எடுத்தது அனைவரையும் கவர்ந்தது.
மலர் கண்காட்சியை காணவரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. 25 அடி உயரம், 30 அடி அகலத்தில் 1,70,000 கிரைசாந்தியம், ரோஜா, கார்னேஷன் மலர்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள அரண்மனை நுழைவுவாயில் சுற்றுலா பயணிகளை இனிதே வரவேற்கிறது. 2 லட்சம் கிரைசாந்தியம், கார்னேஷன் மலர்களை கொண்டு 24 அடி உயரம், 90 அடி அகலத்தில் செய்யப்பட்டுள்ள பிரம்மாண்டமான தஞ்சை ராஜராஜ சோழன் அரண்மனை மலர் அலங்கார வடிவமைப்பு சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது. 16,000 கார்னேஷன் மலர்களை கொண்டு 127வது மலர் கண்காட்சி வடிவம், 25,000 கிரைசாந்தியம் மலர்களால் யானை, 16,000 ரோஜா மலர்களால் ராஜ சிம்மாசனம், 45,000 கிரைசாந்தியம் மலர்களால் கல்லணை மதகு, 2,500 கிரைசாந்தியம் மலர்களால் ராணி வடிவம், 18,000 மலர்களை கொண்டு ஊஞ்சல், 45,000 மலர்களை கொண்டு அன்னப்பறவை, 45,000 கிரைசாந்தியம் மலர்களால் சதுரங்கம் வடிவமைப்பு, 10,000 கிரைசாந்தியம் மலர்களை கொண்டு அரண்மனை காவலர்கள் என மொத்தமாக சுமார் 7,50,000 மலர்களை கொண்டு செய்யப்பட்டுள்ள 24 மலர் அலங்கார வடிவமைப்புகள் சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தாக அமைந்துள்ளன. ஈரோடு, சேலம், நீலகிரி, திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து தோட்டக்கலை துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள பல்வேறு அரங்குகளும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது. 40,000 மலர் தொட்டிகளில் marigold, French marigold, dahlia, petunia, salvia, lilium, சாமந்தி, கிரைசாந்தியம் உள்ளிட்ட 75க்கும் மேற்பட்ட ரகங்களில் 2 லட்சம் வண்ண மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. இன்று தொடங்கிய 127வது மலர் கண்காட்சி வரும் 25ஆம் தேதி வரை 10 நாட்கள் நடக்கிறது.
சீமான் ஏன் வரவில்லை? நீதிபதி எச்சரிக்கை. தன்னை பற்றியும் தனது குடும்பம் பற்றியும் அவதூறாக பேசியதாக நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது டிஐஜி வருண்குமார் திருச்சி குற்றவியல் கோர்ட்டில் அவதூறு வழக்கு தொடர்ந்தார். ஏப்ரல் 29 நடந்த விசாரணையின் போது நீதிபதி விஜயா முன் டிஐஜி வருண்குமார் தனது வக்கீலுடன் ஆஜரானார். சீமான் தரப்பு வாதங்கள் எழுத்துப்பூர்வமாக நீதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டன. ஆனால் சீமான் ஆஜராகவில்லை. அப்போது சீமானின் வக்கீல் மட்டும் ஆஜரானார். வழக்கின் விசாரணையை மே மாதத்துக்கு நீதிபதி ஒத்திவைத்தார். அன்றைய தினம் சீமான் ஆஜராக வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. அடுத்த முறை சீமான் ஆஜராவார் என அவரது தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இன்று வழக்கு விசாரணைக்கு வந்த சூழலில் சீமான் இன்றும் ஆஜராகவில்லை. கடந்த முறை விசாரணையின் போது வழக்கில் முறையாக ஆஜராவார் என கூறி சென்றீர்கள், இன்று ஏன் ஆஜராகவில்லை என சீமான் தரப்பு வக்கீலிடம் நீதிபதி விஜயா கேள்வி எழுப்பினார். அதற்கு சீமான் தரப்பு வக்கீல் அலுவல் பணி காரணமாக சீமான் ஆஜராக இயலவில்லை என கூறினார். இதை ஏற்க மறுத்த நீதிபதி சென்ற முறையே கண்டனத்துக்கு பிறகுதான் ஆஜரானார், இதுதான் அவருக்கு கடைசி வாய்ப்பு என அறிவுறுத்திய நீதிபதி அவர் தரப்பு விளக்கத்தை சமர்ப்பிக்க உத்தரவிட்டார். வழக்கு 21ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
மத்திய மண்டலத்தினுடைய டிஐஜி திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுடைய வழக்கு இன்றைய தினம் மாண்புமிகு 4வது குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. டிஐஜி திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் ஆஜராகி இருந்தார்கள். எதிர்த்தரப்பில் ஆஜராகவில்லை. எங்கள் தரப்பு விசாரணையை நாங்கள் இன்று முன்வைத்தோம். கனிவோடு கேட்ட நீதிமன்றம் 21/5/2025 தேதி அன்று மீண்டும் வாய்தா அவர்களுடைய திரு சீமான் தரப்பு வழக்கறிஞர் விசாரணைக்காக போடப்பட்டுள்ளது.
சார், அவங்க நீங்கள் வர சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வரல, எச்சரிச்சிருக்காங்க. அவர் என்ன காரணம் சொல்லியிருக்காங்க வராதது? அவங்க தரப்பு, சீமான் தரப்பு.
இல்லை, அவருக்கு அலுவல் பணி இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க, வரலை. அவங்களுக்கு அவங்க தான் கடந்த முறை இந்த தேதியை கேட்டு வாங்கினாங்க. ஆனால் அந்த தேதி கொடுத்தாங்க நீதிமன்றம், அந்த இதுக்கு வரலை. அவங்க அடுத்த வாய்தா வர்றதா சொல்லியிருக்காங்க.
இப்போ கடுமையாக எச்சரித்ததாக சொல்கிறாங்க, இது கடைசி வாய்ப்புன்னு. அது
ஆமாம், அவங்க தரப்பு வாதங்களை வைப்பதற்கு இன்னைக்கு கடைசி வாய்தா போட்டிருந்துச்சு. ரெண்டு பேருமே இன்னைக்கு பேசிடணும் அப்படிங்கிறது தான் லாஸ்ட் சான்ஸ்ன்னு போட்டிருந்தாங்க. அந்த பிரகாரம் நடக்காதனால நாங்கள் எங்கள் தரப்பில் பேசி இன்னைக்கு நிறைவு செஞ்சிட்டோம். அவங்க பேசாததுனால அவங்களுக்கு போட்டிருக்காங்க சார்.
இல்லை, அது ஆஜராகிறது தான் கடைசி வாய்ப்புங்கிற மாதிரி சொல்கிறாங்க, அது இல்லையா?
ஆஜராகிறதுல ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் விசாரணைக்கு தான் கடைசி வாய்ப்பு. கடைசி எங்கள் புகார்தாரர் தரப்பு டிஐஜி சார் தரப்பில் இன்றைக்கு முழுமையாக விசாரணை நடைபெற்றது. கனிவோடு பரிசீலனை செய்து உள்ளது நீதிமன்றம். 21/5 அன்னைக்கு அடுத்த அவங்களுக்காக வாய்தா போடப்பட்டுள்ளது.
இப்போ அந்த இதுக்கு ஆஜராகலைன்னா அது கடைசி வாய்ப்புங்கிறது
இல்லை, கடைசி வாய்ப்புங்கிறது என்னன்னா அவங்க ஆஜராகிறதுக்கு கடைசி வாய்ப்புங்கிற அர்த்தம் இல்லை. அவங்க பேசணும். அதாவது இந்த வழக்கு கோப்புக்கு எடுத்து அதை வந்து முழு விசாரணை பண்ணுவதற்கு BNSS பிரகாரம் ஒரு புகார்தாரர் ஒரு புகார் கொடுத்தால் எதிர்மனுதாரருக்கு நோட்டீஸ் அனுப்பி அதன் பிறகு டேக்கன் ஆன் ஃபைல் எடுக்கணுங்கிறது சட்ட விதி. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. அதில் அவர்கள் ஆட்சேபனை தெரிவித்திருந்தார்கள். அந்த ஆட்சேபனையை ரிட்டனாக கொடுத்திருந்ததில் அவர்கள் பேச வேண்டும், முழுமையாக என்கொயரி பேச வேண்டும். அதற்காக போட்டிருந்தது வாய்தா. அவர்கள் வரவில்லை. அதன் காரணமாக 21/5 போடப்பட்டுள்ளது. இல்லை, நீதிமன்றத்திற்கு யாரும் அவர் ஆஜராகணும் கண்டிப்பாக அப்படிங்கிற அதெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் அவர் எந்த ஒரு புகாராக இருந்தாலும் எல்லா பேரும் ஆஜராகணுங்கிறது ஒரு விதி தானே.
இன்னும் நாங்கள் NDA கூட்டணியில் நீடிக்கிறோம். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு மாவட்ட செயலாளர்களுடன் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ஆலோசனை நடத்தினார்.
எங்களுடைய நிலைப்பாடு, நாங்கள் NDA கூட்டணியில் இணைந்துதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டோம். அந்த கூட்டணி தான் இன்று வரை இருக்கின்றோம் என்ற நிலைப்பாடு இருக்கிறது எங்களை பொறுத்தவரையில்.
இல்ல, ஏன்னா இரட்டை இலையை பொறுத்த வரைக்கும் நீங்க NDA கூட்டணி இருந்தாலும் வந்து அவங்க வந்து அதிமுக சார்பாக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய அணி அவங்க இரட்டை இலைன்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க NDA கூட்டணிக்கு போகும்பொழுது நீங்க தனிப்பட்ட முறையில சுயேட்சை சின்னத்துல அந்த எலெக்ஷன் நின்னீங்க. இப்போ இந்த வரக்கூடிய தேர்தலில் நீங்க எந்த சின்னத்துல நிற்பீங்க?
இல்லை, இரட்டை இலை சின்னத்தை பொறுத்தவரையில்,
அதாவது பாரதிய ஜனதா கட்சியுடைய சின்னத்தில் நிற்பீங்களா இல்ல இரட்டை இலையில் நிற்பீங்களா?
இரட்டை இலை சின்னத்தை பொறுத்தவரையில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் தற்காலிகமாகத்தான் அங்கு இரட்டை இலை சின்னம் தரப்பட்டது. அந்த தற்காலிக நிலைப்பாடை இதுவரை தொடர்ந்துகிற நிலைதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் இருந்தது. அதற்காக நான் என்னுடைய சுயேட்சை சின்னத்தில் நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. சுயேட்சை சின்னத்தில் தான் நான் நின்றேன். ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்கள் எனக்கு மிகுந்த ஆதரவு தந்து என்னை இரண்டாம் இடத்தில் தக்க வைத்துக் கொண்டார்கள். உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். என்னை தோற்கடிப்பதற்கு அங்கு ஏற்பட்ட சூழ்ச்சி சூதெல்லாம் உங்களுக்கு தெரியும். 6 ஓ பன்னீர்செல்வத்தை அங்கே கொண்டு வந்து நிறுத்தினார்கள். இவையெல்லாமும் உங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் மீறி ஒரு சாதாரண தொண்டன் சுயேட்சை நின்று, பலாப்பழ சின்னம் சுயேட்சை நின்று 3,42,000 ஓட்டுக்கள் 33.5% பெற்றிருக்கு என்று சொன்னால், எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமை மீட்கின்ற குழு எடுத்து வைத்திருக்கின்ற நியாயங்களுக்கு கிடைத்த ஒரு நல்ல தீர்ப்பாகத்தான் மக்களும் தொண்டர்களும் எங்களுக்கு அளித்த தீர்ப்பு. எங்களுடைய நிலைப்பாடை இன்றைக்கு மாவட்ட கழக செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் கருத்துக்களை கேட்டிருக்கிறோம். மீண்டும் நாங்களே நேரடியாக அனைத்து மாவட்டங்களும் சென்று அங்கு தொண்டர்களின் கருத்தையை கேட்க இருக்கின்றோம். இவைகள்லாம் கேட்டு ஒரு நல்ல முடிவை நாங்கள் அறிவிப்போம்.
ஏன்னா NDA கூட்டணி வந்து தமிழகத்தில் எடப்பாடி அவர்கள் தலைமையில தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால்?
ஒருவேளை ஏற்றுக்கொண்ட எங்கள் யூகத்துக்கு நான் எப்படி பதில் சொல்கிறது?
இப்ப அதிமுக
ஆனால் ஒன்றை மட்டும் தெளிவான சொல்லிடுறேன். மாண்புமிகு மத்திய அமைச்சர், நீங்கள் எல்லாரும் அது எதிர்பார்க்கிற கேள்வி, உள்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே வந்திருந்தார்கள், ஏன் உங்களை அழைக்கவில்லை என்று நீங்கள் இப்போ எல்லாரும் கூடி பேசி அந்த கேள்வி அவர்கிட்ட கேட்கணும் நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்க. அது நானும் கேள்விப்பட்டேன். உண்மையிலேயே அதை எங்களை அழைக்காது நாங்கள் எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறதா இருக்கிறோம்.
சார், என்டிஏ கூட்டணிக்கு எடப்பாடி அவர்களோட தலைமையை நீங்க ஏத்துக்கிறீங்களா? என்டிஏ கூட்டணிக்கு எடப்பாடி அவர்களுடைய தலைமையை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நீங்களே சொல்லுங்க, ஏற்றால் நல்லதா, ஏற்கவில்லை என்றால் நல்லதா?
இல்ல, நீங்க இப்ப பேசுற பார்த்து ஏத்துக்கிறீங்க மாதிரி தெரியுது.
நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், எங்கள் தொண்டர்களுடைய கருத்துக்களை கேட்டு நான் உங்களிடம் ஒரு நல்ல முடிவை அறிவிப்பேன் என்று. அதுக்குள்ளே அவசரப்பட்ட அப்படி
பாஜக தலைமையோட நெருக்கமா இருக்கீங்களா? தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்களா?
என்டிஏ கூட்டணியில் நான் இன்று வரை இருக்கிறோம், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சார், பாஜக தலைமை எந்த அளவுக்கு உங்களுக்கு உறுதியான ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க?
என்டிஏ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியுடைய வேட்பாளர் பட்டியல் தலைமை கழகத்தில் நட்டாஜி அறிவித்தார்கள். அந்த பட்டியலில் என் பெயரும் இருந்ததில்ல, இருந்துச்சுல. சின்ன பேச காணோம்.
இல்ல, இப்ப என்னன்னா, இப்ப அதிமுக வந்து என்டிஏ கூட்டணி நீங்க எந்த கட்சின்னு போய் சொல்லுவீங்கன்னு பாவாங்க. அதான் கேக்குறது என்னன்னா,
நாங்கள் எங்களுடைய உரிமை, புரட்சி தலைவர் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய போது தொண்டர்களின் உரிமைக்காக என்ன கொடுத்தார்?
இல்ல என்ன பேர்ல போவீங்க, என்ன பேர்ல?
மிகப்பெரிய உச்சபட்ச அதிகாரத்தை கொடுத்தார். சாதாரண தொண்டன் கூட கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வருகின்ற ஒரு உரிமையை, வாய்ப்பை புரட்சி தலைவர் தொண்டனை கொடுத்தார். ஏனென்றால் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் என்று அறிவித்தார்கள். அதை பின் மக்கள் இயக்கமாகவும் மாற்றினார்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த இயக்கத்தை மாண்புமிகு அம்மா அவர்கள் மிக உச்சாணி கொம்புகள் கொண்டு போய் நினைத்து யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருவாக்கினாலும் ஒன்று நிலையும் நிலைமை இப்போது எப்படி இருக்கின்றது தெரியும். ஆகவே பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட சக்திகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.